Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு இருக்குல்ல, அந்த ஆண்டுடைய ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமானது பிறக்குது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதத்துடைய முதல் நாள், அதாவது நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐப்பசி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினோராவது ஆங்கில மாதம் நவம்பர் மாதம் நாளை நாள் சனிக்கிழமை பிறக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் ஒரு ஸ்பெஷல் அடிக்ஷன் என்னன்னா, நாளைய சனிக்கிழமை ஏகாதசியானது வந்திருக்கு. நாளை நாள் ஏகாதசி பிறப்போடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய பதினோராவது மாதம் ஸ்டார்ட் ஆகிறது, அதுவும் சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகிறது ஒரு பயங்கரமான விசேஷம் என்று சொல்லலாம். இந்த நாளில் வருமானம் பெருக ஏகாதசி பரிகாரம் ஒன்று பண்ணணும். ஏகாதசி அப்படிங்கிறது நம்ம யாருக்கு வழிபாடு செய்வோங்கிறது கண்டிப்பாக தெரியும், பெருமாளுக்குன்னு. ஸோ பெருமாளுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏகாதசியும் சக்தி வாய்ந்தது தான். நிறைய பேர் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மட்டும்தான் சிறப்புன்னு நினைக்கிறோம். மார்கழியில் மட்டும் கிடையாதுங்க, மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏகாதசியும் சிறப்பு தான். அதில் ஒவ்வொரு மாதம் எப்படி வருதோ அதை பொறுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் நாம் செய்தாவே பல ஆசீர்வாதங்களை பெருமாள் கிட்டிருந்து பெற முடியும். நம்ம என்னதான் டெக்னாலஜி காலத்தில் வளர்ந்தாலும் நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக வந்து கடவுள் மேலே இருக்கணும். அப்படி இருந்து நாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும் போது தான் இந்த டெக்னாலஜி உலகத்தில் நம்மளால் சர்வே பண்ண முடியும். ஹார்ட் ஒர்க் ஒரு பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டமும் தேவை. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த அதிர்ஷ்டத்தின் மூலிமா நாம் போடக்கூடிய ஹார்ட் ஒர்க்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் வந்து கரெக்டாக செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா இப்படி பக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்ட்டு யோசிக்க வேண்டாம். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் சைன் நமக்கு பெறுவதற்காக செய்ய சொல்கிறேன். சரி, இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை வருது. ஆக்சுவலி நாளை நாள் வந்து சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை மாத பிறப்பு ஏகாதசி இதெல்லாம் வருவது ரொம்ப ரேரு. பத்து வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி ஒரு ரேரான சம்பவம் நடக்கும். இந்த டைம் அந்த மாதிரி நடக்குது. அதனால் இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை. ஸோ பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி, பெருமாளுக்கு உகந்த கிழமை இதெல்லாம் வர்றதுனால நாளை நாள் ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்கக்கூடிய நாள். சரி, இப்போ இந்த நாளில் வருமானம் பெருக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை வந்து ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த நாளில் பெருமாளையும் நினைத்து மகாலட்சுமியும் நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய வருமான தடையானது விலகும். எவ்வளவு உழைத்தாலும் வருமானம் இல்லை, வந்த வருமான வீண் விரயமாகிறது, வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். வியாபாரத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை, என்ன வேலை செய்தாலும் என்ன தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் வருது, பணம் காசு பார்ப்பதற்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை என்பவர்கள் கூட ஒரு பரிகாரம் வந்து இதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகளை கண்முன்னே பார்க்கலாம். ஆக்சுவலி இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம், இது ஒரு ரகசியமான சூட்சம பரிகாரம். அது என்ன ரகசிய சூட்சமங்கிறீங்களா? இது வந்து நாம் செய்கிறதே வந்து யாருக்கும் தெரியாமல் செய்வோம். ஆனால் இதை நாம் ஒவ்வொருவரும் வீடியோ பார்க்குறவங்க செய்யும்போது இந்த ரகசிய பரிகாரம் நமக்கு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். ஏன்னா இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகளை பெருமாள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திடுவார். அதுதான் இந்த பரிகாரத்துடைய சூட்சமுமே. அதனால தான் இந்த ரகசிய சூட்சம பரிகாரம் வந்து ரொம்பவே சிறப்பானதுங்கிறத உங்களுக்கு இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். சரி, இவ்வளோ நேரம் இந்த நாளுடைய சிறப்பெல்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ ஏகாதசி பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஏகாதசி பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட பண்ணுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டிலையே இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். இதுக்காக நீங்கள் கோவிலுக்கு போகணும், பெருசாக மெனக்கெடணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டிலையே எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். சின்னதாக ஒரு கரித்துண்டை எடுத்துக்கொள்ளுங்க. ஆக்சுவலி கரித்துண்டு உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னா கடைகளில் இப்போது கரித்துண்டு விற்கிறாங்க. நீங்கள் கடைகளில் கேட்டு அதை வாங்கி கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இஸ்திரி செய்யக்கூடிய கடை இருந்ததுன்னா அங்கே போய் எனக்கு ஒரு கரித்துண்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. கரித்துண்டு கிடைக்கும். இந்த கரித்துண்டை அவங்க கிட்ட இருந்து கூட வாங்கி கொள்ளுங்க. இந்த பரிகாரத்து நமக்கு கரித்துண்டு தான் தேவை. அதனால் கரித்துண்டை ரெடி பண்ணிக்கோங்க. இதோடு போட்டு எரிக்கிறதுக்கு பச்சை கற்பூரமும் வெண்கடுகும் நமக்கு தேவை.
இதுவும் வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கும், இதையும் வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வைத்து தான் பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ என்ன பரிகாரங்கிறத இப்போ பாருங்க. ஒரு சின்ன வெள்ளி கிண்ணம் அல்லது மண் பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மண் பாத்திரமும் இல்லை வெள்ளி கிண்ணமும் இல்லை அப்படின்னா சாதாரண கிண்ணம் வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா பெரிய மண் அகல் விளக்கு இருந்தால் அதை கூட இந்த பரிகாரத்துக்கு செய்து கொள்ளலாம். அதனால் பெரிய மண் அகல் விளக்கு இல்லைன்னா வெள்ளி கிண்ணம், மண் பாத்திரம், அப்படி இல்லைன்னா சாதாரண கிண்ணம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி செய்யணுமோ அந்த மாதிரி வந்து பொருளை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுடைய ஹால், அதாவது வரவேற்பறை இருக்குல்ல, அங்கு அமர்ந்து கரித்துண்டை வைத்து அதன் மேலே பச்சை கற்பூரத்தை வைத்திருங்க. கரித்துண்டை வைத்து அதன் மேலே பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்றி விடுங்க. பச்சை கற்பூரத்துடைய நெருப்பு வந்து பிடித்து அந்த கரித்துண்டுலேருந்து நெருப்பு பிடிக்க துவங்கும். அந்த சமயத்தில் ரெண்டு டீஸ்பூன் வெண்கடுகு அதில் போட்டு விட்டுருங்க. இவ்வளவு தாங்க பரிகாரம். ஆக்சுவலி இந்த எல்லா பொருட்களும் எரிந்து சாம்பலான பிறகு இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல வெளியில் கொட்டி விடுங்க. ஏகாதசி அன்னைக்கு நாளை நாள் சனிக்கிழமை வீட்டில் இருந்தபடியே இந்த மூன்று பொருளையும் நெருப்பில் போட்டால் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே பொசுங்கி விடும். வருமானத்துடைய தடைகள்லாம் வந்து விலகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கும். செல்வ செழிப்பு உயர்வதற்கு உண்டான அத்தனை வழிகாட்டுதலும் உங்களை தேடி தானாக வரும். இதுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய உண்மை. வளர்பிறை ஏகாதசி திதியில் தவறாமல் இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்லது வந்து நடக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரத்தை செய்யும்போது பெரிய அளவில் மாற்றங்கள் நீங்கள் பார்ப்பீங்க கொஞ்ச நாள்லையே. இதுவரை சேராத பணம் உங்கள் கையை வந்து சேரும். ஸோ ஆன்மீகத்தில் இது ஒரு இதாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் நினச்சதுக்கு மேலேயே வந்து வருமானம்லாம் வந்து கிடைக்கும். இதை மட்டும் நம்பிக்கை இல்லாமல் பண்ணவே பண்ணாதீங்க. ஆக்சுவலி நாளைய நாள் சனிக்கிழமை அதுவுமா இதை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனி பகவானுடைய தோஷம் கூட உங்களுக்கு நிவர்த்தியாகும். எல்லாத்துக்கும் மேலே நவம்பர் மாதத்துடைய ஃபஸ்ட்டு டே நாளை நாள். ஸோ ஆண்டுடைய பதினோராவது மாதத்தில் ஃபஸ்ட்டு டே இதை செய்கிறதுனால ஆண்டுடைய பதினோராவது மாதமும் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது. இதை செய்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சாதாரண விஷயமா நினைக்கிறீங்க. ஆனால் இதை செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணும்போது அவங்களும் பார்ப்பாங்க. அவங்களுக்கும் வருமானத்தில் தடலாக இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால வருமானம் நீங்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை அவங்களும் பண்ணுறதுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கனாவே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.